இதை வீக்லி த்ரீ டைம் குடிச்சிட்டு வாங்க, அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். முடி கொட்டாது, முடி நல்லா அடர்த்தியாக வளரும், ஸ்கின்னு நல்லா பிரைட்டாக இருக்கும், தோல் சுருக்கம் வராது. இடுப்பு வலி, முட்டி வலி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்தையுமே சரி பண்ணும். நீங்கள் எப்பவுமே எனர்ஜியாக இருப்பீங்க. ஆண்களுக்கு விந்து அணுக்கள் தரம் அதிகரிக்கும், விந்து அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், ரத்த சோகை பிரச்சனை எல்லாமே சரியாகும். உங்கள் எலும்புங்க எப்பயுமே வலுவாக வச்சுக்கும். இதில் இரும்பு சத்து கொஞ்சம் இல்லை, நிறையவே இருக்குது. மாதவிடாய் டைமில் பெண்கள்லாம் குடிச்சிட்டு வரலாம், அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலாக வச்சுருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ராகி மாவு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கங்க. அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே அடுப்பில் வச்சு திரும்ப அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கை விடாமல் கிண்டிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள் எடுத்து நல்லா கழுவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் தாமரை விதை ஒரு பத்து எடுத்துக்கங்க. அது ஒரு குண்டால போட்டு லைட்டாக வறுங்க. ரொம்பலாம் வறுக்க வேணாம். அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நீங்கள் வறுத்து வச்ச தாமரை விதையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி வச்ச ஆப்பிள் அதுக்குள்ளே போடுங்க. நாலு பேரிச்சம்பழத்தையும் போடுங்க. பேரிச்சம்பழத்தில் கண்டிப்பாக கொட்டையை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலக்கி வச்ச ராகி மாவை சூடு ஆறி இருக்கும். சூடானதுக்கப்புறம் உள்ளே போட்டு ஒரு கிளாஸ் பாலை ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க. அதுக்கப்புறம் அப்படியே குடிச்சிட்டு வாங்க. வடிகட்டெல்லாம் வேணாம். இது தினமும் காலையில் குடிச்சிட்டு வாங்க. வீக்லி த்ரீ டைம் கண்டிப்பாக இதை குடிங்க, அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். இந்த காலத்தில் நம்ம உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.